தேவ வார்த்தை வல்லமை உள்ளது. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. சங்கீதம் முப்பத்தி மூன்று ஆறு. வானாதி வானத்தையும் பூமியில் நாம் காண்கிற அனைத்தையும் சிருஷ்டித்த தேவனது வார்த்தை வல்லமை உடையதாக இருக்கிறது. வானாதி வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த அந்த வார்த்தையினால் நம்முடைய தேவையை சந்திக்க முடியாமல் இருக்க முடியுமா? நிச்சயமாய் நம்முடைய தேவைகள் அனைத்தும் அவருடைய வார்த்தையினால், அவருடைய வாக்குத்தத்தத்தினால் இன்றே சந்திக்கப்படும். அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, உம்முடைய வார்த்தை வலிமை உடையது சுவாமி. அண்ட சராசரங்களை படைத்த உம்முடைய வார்த்தை வலிமையுள்ள வார்த்தை இன்று எங்கள் தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமென்.